Hi friends, welcome to UTHIRAN TNPSC ACADEMY. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு 7th standard Tamil term 3 இயல் 2, அதில் ஒப்புரவு நெறி அப்படின்னு தலைப்பில் வந்து ஒரு சில கருத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து நமக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸோ அதை மட்டும் தான் நம்ம கல் அவுட் பண்ணி படிக்க போகிறோம். எல்லா விஷயங்களும் தேவை கிடையாது. யார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது ஏதாவது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஒப்புரவு நெறி அப்படின்னா வந்துட்டு என்னென்னா, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்கிற ஒரு பண்பு வந்து நமக்கு வந்து இருக்கணும். எல்லாரும் சமம் அப்படின்னு நினைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நமக்கு வரணும். ஓகேயா? ஸோ இதில் ஃபர்ஸ்ட்டில் வந்து ஒன்றும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இது பாருங்கள், நம்ம வாழ்க்கையோட குறிக்கோள் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது வந்து ஒரு குறிக்கோளோடு இருக்கிறது தான். அதுக்கப்புறம் வந்து இந்த குறிக்கோளோட வந்து ஒப்புரவு நெறி அப்படின்றது வந்து திருக்குறளில் வந்து ஒரு இது அதிகாரமே வந்து திருக்குறளில் வந்து இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பொது உடைமை கருத்துக்களோட வாழணும் அப்படின்றது தான் திருவள்ளுவரோட வாழும் நெறி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து வேறு இதில் வந்து என்ன அப்படின்னா, இதெல்லாம் வேறு ஒன்றும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்லாம் கிடையாது. சும்மா நீங்கள் ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது பாருங்கள், பாரதிதாசன் சொன்ன வரிகள். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதிதாசன் உலகம் உண்ண உண் உடுத்த உடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? இது வந்து யார் சொன்னா அப்படின்னா பாரதிதாசன். ஸோ இந்த லைன் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. செல்வத்து பயன் ஒப்புரவு வாழ்க்கை. ஓகேயா? இந்த இதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வந்து சொன்னது. ஓகே, அடுத்து வந்து வேறு என்ன பாயிண்ட் இருக்குது அப்படின்னா, இதில் பாருங்கள், இறப்பார்க்கு இல்லை என்று இயைவது கரத்தல். ஸோ இது வந்து இப்படி இந்த லைன் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து இது இந்த லைனும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நம்மளோட வறுமையை வந்து பிணி அப்படின்னு சொல்லலாம். செல்வத்தை வந்து மருந்து அப்படின்னு சொல்லலாம். இது வந்து தமிழர் மரபு. அப்போ பொருள் தேடல் அப்படின்றது வந்து நம்மளோட வாழ்க்கையோட லட்சியம் இல்லை. பொருள் அப்படின்றது நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு கருவியாக தான் வந்து இருக்குது. நல்ல அறிவும் பண்பும் உள்ளவங்களுக்கு பணம் வந்து பணியாள். ஆனால் இது இல்லாதவங்களுக்கு வந்து ஒரு மோசமான எசமானன் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையை உணர்ந்து செல்வம் மட்டுமில்லாமல் வறுமையும் கூட துணையாக இருக்கும், துணை செய்யும் பொருள், துணை செய்ய பொருளும் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்மக்கிட்ட இருக்க பொருளை மற்றவங்களுக்கு கொடுத்து வந்து சந்தோஷமாக இருக்கணும். நம்மளோட செல்வத்தை வந்து நம்ம மட்டும் தனியாக அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு குறளில் சொல்கிறாங்க பாருங்கள். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எண்ணினே தன்புண பலவே. ஸோ இது வந்து புறநானூரில் இந்த லைனும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஒப்புரவின் பயன் அப்படின்னா, இப்போ ஊரணி அப்படின்னா தேவைப்படுற எல்லாத்துக்குமே வந்து எல்லாருமே வந்து உரிமையாக அந்த ஊரணியில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அதை யாருமே வந்து தடுக்க மாட்டாங்க. ஸோ அப்போ ஊரணி தண்ணி அப்படின்றது எல்லாருமே எடுத்து அனுபவிக்கக்கூடியது தான். பழுத்த பயன்மரத்தின் கனிகளை, பழுத்த ஒரு மரத்தோட கனியை வந்து எல்லாரும் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் பயன்மரம் பழங்களை தருவது உரிமை, எல்லைகளை கவனத்தில் கொண்டல்ல. அப்போ மருந்து மரம் உதவி செய்தலின் தன்னை மறந்த நிலையான பயன்பாட்டு நிலை ஒன்றே காணப்படுகிறது. ஓகே, ஸோ இந்த குறள் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவான் பேரறிவாளன் திரு. ஸோ இந்த கொஷின் வந்து யூனிட் 8ல் கேட்டிருக்காங்க, சரியா? அதனால நல்லா படித்து வச்சுக்கோங்க. மற்றவங்க விரும்புகிற மாதிரி உதவி செஞ்சு வாழ்பவங்களோட செல்வம் வந்து ஊருணி நிரம்பி இருக்க நீர் மாதிரி எல்லாத்துக்கும் வந்து பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுனால. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றார் செல்வம் நயனுடை யான்கட் படின் அப்படின்னா நல்ல பண்பு உள்ளவங்களோட செல்வம் சேர்றது ஊருக்கு பயன் தரக்கூடிய மரத்தில் இருக்க பழங்களை பறித்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுலேயும் அதே தான் சொல்லியிருப்பாங்க, ஊருணி கதையை தான் சொல்லியிருப்பாங்க. இதில் வேறு பெருசாக ஒன்றும் கிடையாது. ஓகேவா? ஸோ பின்னாடி பார்த்தோம். ஸோ நம்ம இன்னைக்கு வாழ்கிறது உண்மை அப்படின்னா நமக்கு வாய்ச்சிருக்க இந்த வாய்ப்புகள் எல்லாமே ரொம்பவே அருமையானது. அதுக்காக அதை வந்து காலம் கடத்த முடியாது. நாளைக்கு நாளைக்கு அப்படின்னு காலம் கடத்தாமல் நம்ம நினச்சதை உடனே செஞ்சு பழகிக்கணும். இப்போயே வாழ தொடங்கணும். அப்போ தான் வந்து அதுக்கான குறிக்கோளை வந்து நம்ம தெளிவாக சிந்திச்சு முடிவு பண்ணணும். அப்போ தான் இந்த உலகத்தை வந்து இந்த உலகம் நடந்தும் நம்ம வந்து ஒரு இந்த உலகத்தை நடத்துகிற ஒரு பொறுப்பை வந்து நம்ம ஏற்றுக்குவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு உலகம் உண்ண உண்போம் உடுத்த உடுத்துவோம் அப்படின்னு சொல்லி யார் பாரதிதாசன் சொல்லியிருப்பார்ல, அது மாதிரி நம்மளும் வந்து நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, இது வந்து ஒப்புரவு நெறி அப்படின்ற தலைப்பில் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் வந்து எழுதியிருப்பார். ஸோ மக்கள் பணியை இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார் அப்படின்னா தவத்திரு குன்றக்குடி அடிகளார். லைன்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து குன்றக்குடி திருமடத்தில் தலைவராக விளங்கியவர். தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர். திருக்குறள் நெறியை பரப்புவதற்காக தன் வாழ்நாள் கடமைகளை கொண்டவர். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையம் உள்ளிட்ட பல நூல்கள் எழுதியிருக்காரு. அருளோசை, அரிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களையும் நடத்தியிருக்காரு. ஸோ இவரோட இதழ்கள் பார்த்துக்கோங்கப்பா, ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஒருவர் எல்லாருக்கும் எல்லாமும் ஒருவருக்காகவும் அப்படின்றது வந்து பொது உடைமையான நெறி. செல்வத்தின் பயன் ஒப்புரவு வாழ்வு. வறுமையில் பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவர். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் பாரதிதாசன். ஆப்போசிட்ஸ் எளிது அரிது. ஈதல் அப்படின்னா கொடுத்தல், அப்போ வாங்கிக்கணும். அந்நியர், அந்நியர்னா தெரியாதவங்க, அப்போ உறவினர். இரவலர்னா புரவலர். ஓகே, ஸோ அவ்வளோதான். இதில் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சரியா? அந்த குறள் ரெண்டு படிச்சுக்கோங்க, புறநானூறு வரிகள் ஒன்று படிச்சுக்கோங்க, பாரதிதாசன் சொன்னது படிச்சுக்கோங்க, திருக்குறள் பற்றி சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.